வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரையானது தளி சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்றது. அப்போது மக்கள் வெள்ளத்தில் அவர் எழுச்சி உரையாற்றினார். அப்போது அவர் பேசுகையில், 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பேட்டராய சுவாமி கோவில் அமைந்திருக்கும் தளி சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்களின் உற்சாக ஆரவாரத்துடன் வெகு சிறப்பாக நடந்தேறியது. இங்குள்ள அஞ்செட்டி நூரந்து சாமி கோவிலில் இளநீரில் தீபம் ஏற்றி வழிபடும் அற்புதம் நடக்கிறது. தளி தொகுதியில் மட்டும் 20,000 ஹெக்டேர் கேழ்வரகு சாகுபடி, 15,000 ஹெக்டேரில் கேரட், பீட்ரூட், காலிஃபிளவர் போன்ற காய்கறிகள் சாகுபடி நடைபெறுகிறது. தளி, ஓசூர், கெலமங்கலம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் 475 ஹெக்டேர் பரப்பளவில் பசுமை குடிலில் ரோஜா சாகுபடி நடைபெறுகிறது. இங்குள்ள பன்னீர் ரோஜாவுக்கு புவிசார் குறியீடு பெற தமிழக பாஜக தக்க நடவடிக்கைகளை எடுக்கும் என பேசினார். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி நேர்மையான, ஊழல் அற்ற, திறமையான நல்லாட்சி, பெண்கள், இளைஞர்கள் மேம்பாட்டிற்காக பல்வேறு நலத்திட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்றன. நாட்டின் சாலை வசதிகள் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு, பிரதமரின் வீடு திட்டம், வீட்டுக்கு வீடு குழாயில் குடிநீர், கழிப்பறை வசதி, இலவச சமையல் எரிவாயு இணைப்பு, 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு, விவசாயிகளுக்கு வருடம் 6,000 என இதுவரை 30,000 ரூபாய் முத்ரா மற்றும் சுவாநிதி என தொழில் முனைவோர்களை உருவாக்கவும் ஊக்குவிக்கவும் கடனுதவி என அனைத்து தரப்பு மக்களின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டு வருகிறார் நமது பிரதமர். தளி தொகுதி கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் மீது கொலை வழக்குகள், கிரானைட் கொள்ளை வழக்கு என பல்வேறு வழக்குகள் உள்ளன. கம்யூனிஸ்ட் கட்சிகளின் கூட்டணியில் இருக்கும் திராவிட விடுதலைக் கழகத்தின் கிருஷ்ணகிரி மாவட்ட அமைப்பாளர் தோழர் பழனி என்னும் பழனிசாமி தளி ராமச்சந்திரனின் மக்கள் விரோத செயல்பாடுகளை எதிர்த்து போராடியதால் துப்பாக்கியால் சுட்டும் தலையை துண்டித்தும் படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ராமச்சந்திரன் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டார் என்றும் அவர் பேசினார். ராமச்சந்திரன் மீதான 100 கோடி ரூபாய் கிரானைட் கொள்ளை வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கிறது. ரியல் எஸ்டேட் தொழிலுக்காக இப்பகுதி விவசாயிகளை மிரட்டி நிலங்களை பறித்த குற்றவாளி தளி ராமச்சந்திரனும் அவரது ஆட்களும் மக்களை அச்சத்தின் பிடியில் வைத்திருப்பதாக உச்சநீதிமன்றமே கருத்து தெரிவித்திருந்தது. தனக்கு எதிராக போட்டியிட்ட தனது கட்சி மாவட்ட செயலாளர் நாகராஜ் ரெட்டியை 2 முறை தளி ராமச்சந்திரனின் ஆட்கள் கொலை வெறியுடன் தாக்கியதால் அவர் நிரந்தர உடல் ஊனமுற்ற நிலையில் வாழ்ந்து வருகிறார். தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும்போது தளி ராமச்சந்திரன் மீதான அனைத்து வழக்குகளிலும் அவருக்கு சிறை தண்டனை கிடைக்க பாஜக அனைத்து நடவடிக்கையும் எடுக்கும் என்றும் அவர் பேசினார். திமுக தமிழகம் முழுவதுமே வாரிசு அரசியல் செய்து வருகிறது. எந்த தகுதியுமே இல்லாமல் ஒரு குடும்பத்தில் பிறந்ததால் மட்டுமே பதவிக்கு வருகின்றார்கள். திமுகவின் அனைத்து அமைச்சர்களும் நிர்வாகிகளும் தங்கள் வாரிசுகளை முன்னிறுத்துகின்றார்களே தவிர மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துவதில்லை. இதனால் ஆட்சி நிர்வாகம் வெகுவாக பாதிக்கப்பட்டு ஊழலும் அராஜகமும் பெருகியிருக்கிறது. தமிழகத்தின் முழு நிர்வாக கட்டமைப்பையும் திமுகவின் குடும்ப அரசியல் கெடுத்துவிட்டது. ஆனால் முதலமைச்சருக்கு மக்களை குறித்து கவலை இல்லை. தனது மகனுக்கு அடுத்த கட்ட பதவி கொடுப்பதில்தான் அவரது முழு கவனம் இருக்கிறது.
தமிழக அமைச்சர்களில் 16 பேர் மீது ஊழல் வழக்கு இருக்கிறது. ஒரு அமைச்சர் புழல் சிறையில் இருக்கிறார். மற்ற அமைச்சர்கள் சிறை செல்ல காத்துக் கொண்டிருக்கின்றனர். அஞ்செட்டி அக்கா தங்கை ஏரியை மையப்படுத்தி தொட்டல்லா அணை கட்ட வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் 50 ஆண்டுகால கோரிக்கையாகும். பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இந்த திட்டம் தீட்டப்பட்டது. கடந்த 1999 2000 ஆண்டுகளில் தமிழக பொதுப்பணித்துறை தொட்டல்லா அணை கட்ட 25 கோடி செலவாகும் என திட்ட அறிக்கை தயாரித்தது. இதனை செயல்படுத்தினால் அஞ்செட்டி சுற்றுப்பகுதியில் உள்ள 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் 5000 ஏக்கர் நிலம் பாசன வசதி பெறும். ஆனால் அந்த அணை கட்ட பணம் இல்லை என்று கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு திட்டத்தை நிறைவேற்றவில்லை. பேனா சிலை அமைக்க, பாராட்டு விழா நடத்த, திரைப்படங்கள் எடுக்க, பெயர் வைப்பதற்காக வீண் கட்டிடங்கள் எல்லாம் கட்டுவதற்கு பணம் வைத்திருக்கும் திமுகவிற்கு விவசாயிகள் நலனுக்காக அணைகள் கட்ட பணம் இல்லை, மனதும் இல்லை என அவர் பேசினார். நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அமைச்சரவையில் உள்ள அனைத்து அமைச்சர்களும் தனித்திறமை வாய்ந்தவர்கள். கடந்த 9 ஆண்டுகால ஆட்சியில் ஒரு மத்திய அமைச்சர் மீது கூட ஊழல், லஞ்ச குற்றச்சாட்டு இல்லை. அத்தனை தகுதியான, திறமையான, நேர்மையான நல்லாட்சி மத்தியில் நடந்து வருகிறது என்றும் அவர் பேசினார். வரும் பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் விரோத ஊழல் மிகுந்த திமுக கூட்டணியை முழுவதுமாக புறக்கணிக்க வேண்டும். நமது அடுத்த தலைமுறையின் நலனுக்காக ஊழல் அற்ற நல்லாட்சியில் மத்தியில் தொடர, மக்களுக்கான நலத்திட்டங்கள் தொடர, தமிழகத்தில் நேர்மையான ஒரு அரசியல் மாற்றம் உருவாக வரும் பாராளுமன்ற தேர்தலில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க வேண்டும். அதற்கு தமிழகமும் துணை நிற்க வேண்டும் என அவர் பேசினார்.